முருங்கையிலேருந்து நாம் பல பொருட்களை ஏற்றுமதி பண்ண முடியும், மதிப்பு கூட்டி ஏற்றுமதி பண்ண முடியும். இதுக்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம சேனலில் நிறைய பேசியிருக்கோம். இப்போ டிஎன் அப்பெக்ஸ் வந்து இதில் வந்து உள்ளே வந்திருக்காங்க. குறிப்பாக தமிழகத்தில் எந்தெந்த பகுதியிலலாம் அதிகமாக முருங்கை விளையுது அப்படின்றத பற்றி கணக்கெடுத்து அதை விளைவிக்கக்கூடிய விவசாயிகளையும் முருங்கையிலேருந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை ஏற்றுமதி பண்ணக்கூடிய ஏற்றுமதி நிறுவனங்களையும் இணைக்கிறாங்க. அதாவது இண்டஸ்ட்ரியையும் விவசாயியையும் இணைக்கிறாங்க. இதன் மூலியமாக இடைத்தரகர்களோட வேலை இல்லாமல் போகும். விவசாயிகள் நேரடியாக நிறுவனத்துக்கு விற்க முடியும், நிறுவனம் வந்து நேரடியாக விவசாயிகள்கிட்ட கொள்முதல் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த கனெக்ஷனை வந்து மேம்படுத்துறதுக்காக டிஎன் அப்பெக்ஸ் வந்து ஒரு பெரிய முயற்சி எடுக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முருங்கை மற்றும் சிறுதானியம் அது ரெண்டையும் சேர்த்து அதிலிருந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை இந்த வருஷம் ஏற்றுமதி இலக்கா முப்பத்தஞ்சு கோடி வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. முப்பத்தஞ்சு கோடி அப்படின்றது ஏற்றுமதியில் ரொம்ப ரொம்ப ஒரு சாதாரண அமௌண்ட்டு தான். ஏன்னா திருப்பூரில் ஒரு சில நிறுவனங்களே வந்து முப்பத்தஞ்சு கோடிக்கு மேலே டேர்ன் ஓவர் பண்ணுறாங்க. ஆனால் முருங்கை மற்றும் சிறுதானியத்தில் ஃபோக்கஸ் பண்ணி குறிப்பாக முருங்கைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து தமிழகத்தில் ஒரு ஒம்பது மாவட்டங்களை கணக்கில் எடுத்து அதில் உள்ள விவசாயிகளையும் நிறுவனங்களையும் இணைச்சி எடுக்கக்கூடிய முதல் ஸ்டெப்புக்கு இந்த முப்பத்தஞ்சு கோடி அப்படின்றது ஒரு நல்ல அமௌண்ட்டு தான். ஸோ இது வந்து எதிர்காலத்தில் மிகப்பெரிய அளவில் வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதன் மூலியமாக விவசாயிகளும் பெனிஃபிட்டாக வாய்ப்பு இருக்குது, ஏற்றுமதி நிறுவனங்களும் பெனிஃபிட்டாக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் முருங்கையிலேருந்து முருங்கை பொடி, முருங்கை எண்ணெய், முருங்கை விதை இந்த மாதிரி பல பொருட்களை வந்து ஏற்றுமதி பண்ணணும்னு விருப்பப்படுறீங்கன்னா, ஒரு எம்எஸ்எம்இயாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக டிஎன் அப்பெக்ஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க மூலியமாக நேரடியாக நீங்கள் விவசாயிகள்கிட்ட கொள்முதல் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டிஎன் அப்பெக்ஸ் வந்து ஏற்றுமதிக்கும் நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அதையும் நாம் பயன்படுத்திக்கலாம்.